அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எங்களது இளையான்குடி A.K பிசியோதெரபி கிளினிக் கடந்த 18 ஆண்டுகளாக செயல்பட்டு வருகிறது. இதுவரையில் பார்த்தீங்க அப்படின்னா இடுப்பு வலியாக இருந்தாலும் சரி, பக்கவாதமாக இருந்தாலும் சரி, தண்டுவட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, முழங்கால் மூட்டு வலியாக இருந்தாலும் சரி, ஒரு ஃபாஸ்ட் ரெக்கவரின்னு சொல்லக்கூடிய இந்த ஃபாஸ்ட் ரெக்கவரி ட்ரீட்மெண்ட்டில் வந்து முன்னோடி மருத்துவமனையாக இருக்குது எங்களுடைய A.K பிசியோதெரபி கிளினிக். இன்றைக்கி உள்ள அட்வான்ஸ் சிகிச்சையின் மூலமாக பொதுவாக வந்து உடல் நலம்ன்றது வந்து மிக மிக அவசியம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா யார் வந்து உடலில் வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்கிறாங்களோ அவங்க தான் இந்த புத்தாண்டை வந்து ரொம்ப சந்தோஷமாக கொண்டாடுவாங்க. அதே மாதிரி நம்ம ஹெல்த்தியாக இருக்கும்போது தான் நமக்கு மகிழ்ச்சியும் இருக்கும். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா அதே வலியாக இருந்தாலும் சரி, வாதமாக இருந்தாலும் சரி, எந்த அளவுக்கு வந்து ஃபாஸ்ட்டாக அந்த கம்ப்ளைண்ட்டை சரி பண்ண முடியுமோ அதில் கவனம் செலுத்தி அதிகபட்சமாக கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான மக்களை அவர்களுடைய பிணியிலிருந்து மீட்டெடுத்து இதுவரையில் வந்து ஒரு மிகப்பெரிய சாதனையை தான் நாங்கள் படைச்சிக்கிட்டு வர்றோம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா எங்ககிட்ட சிகிச்சைக்குன்னு வர்றவங்க வந்து நிறைய பேர் ஹாப்பியாக போயிருக்காங்க. 10 வருஷம், 15 வருஷம், 20 வருஷம் சரியாகாதவங்க கூட பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட வந்து மிகப்பெரிய லெவலில் வந்து சரியாயிருக்காங்க. நாங்கள் வந்து இப்போது மற்ற மருத்துவரை காட்டிலும் ஒரு எஃபோர்ட் போடுறோம். சில மருந்து மாத்திரைகள்னால சரியாகாத வியாதிகளாக இருந்தாலும் சரி, அதே போன்று சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷன் பண்ணி கூட சக்ஸஸ் ஆகாது. அந்த பிரச்சனையில் கூட நாங்கள் எடுத்து அவங்கள வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக மாற்றி கொடுத்துருக்கோம். சிலர் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஒரு பூரிப்பில், அதாவது எத்தனையோ மருத்துவர்களை பார்த்துருக்கோம் சார், ஆனால் இது மாதிரி வந்து ஒரு குணம் வந்து எனக்கு உங்ககிட்ட வந்த பிறகு தான் கிடச்சிருக்கு அப்படின்னு நிறைய வீடியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்களோட யூடியூப் சேனலில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி, துள்ளி குதித்தவர்கள் நிறைய பேர். பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த பக்கவாதத்தில் பாதிக்கப்பட்டு இதுக்கு என்னதான் வலின்னு இருந்தவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 100க்கு 90% பேரை சரி பண்ணி எந்த அளவுக்கு அவங்களுக்கு வாழ்க்கையில் வந்து ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு கொடுத்துருக்கோம். அவர்களோட மகிழ்ச்சியை பார்த்து நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம் அந்த அளவுக்கு. அதுவும் பெரிய கட்டணம்லாம் இங்கே கிடையவே கிடையாது. அதுவும் மிக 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 குறைந்த கட்டணத்தில், அதாவது இருக்கிறதுலே கம்மியான கட்டணத்தில் அதிகமான இம்ப்ரூவ்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்களுடைய A.K பிசியோதெரபி கிளினிக் மையத்தில் மட்டும்தான் இது நடக்குது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய ஒரு இடுப்பு வலி பிரச்சனையை கூட ஆப்ரேஷனே இல்லாமல் நாங்கள் கடந்த 18 ஆண்டுகளாக சரி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இங்கே உள்ள அட்வான்ஸ் சிகிச்சை பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் எங்கேடா இந்த நோய் சரியாகும்னு நினைக்கும் போது இங்கே தான் சரி பண்ண முடியும்னு நீங்கள் புரிந்து கொள்ளும் அளவிற்கு எங்களோட வீடியோக்களை போட்டு உங்களை வரவழைத்து உங்களுக்கு அதை சரி பண்ணி எந்த அளவுக்கு மகிழ்ச்சியை எங்களால் கொடுக்க முடியுமோ அந்த மகிழ்ச்சியை வந்து கொடுத்துருக்கோம். அதனால் இனி வரப்போகிற ஆண்டும் வந்து அதே போன்று உங்களுக்கு அமையணும். அதே மாதிரி பார்த்தீங்க, நிறையா பாதிக்கப்பட்டவங்க, அதாவது ஒரு ட்ரீட்மெண்ட்டு வந்து தேவை, எங்கே போனால் அந்த நோய் சரியாகும், அந்த நோயை கண்டுபிடிப்பதில் தான் எல்லா மக்களுக்கும் சிரமமே இருக்கிறது. ஏன்னா நமக்கு ஒரு பிரச்சனை வந்துருச்சு, இதுக்கு சரியான தீர்வு எங்கே கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது அதை கடவுள் தான் நமக்கு காண்பிக்கணும். எல்லாருக்கும் இந்த வாய்ப்பு கிடைக்க போகிறது கிடையாது. இப்போ ஒரு பிரச்சனையை வந்து சரி பண்ணணும், இங்கே போனால் சரியாயிரும் அப்படின்னா நம்ம நிறைய சேனல்கள் பார்ப்போம். அப்போ நமக்கே ஒரு குழப்பம் மாறிடும், எது உண்மை எது பொய் அப்படின்ற மாதிரி. அப்போ நமக்கு கடவுள் தான் வந்து காமிப்பார். நீங்கள் ஏதோ நல்ல விஷயங்கள் செஞ்சுருந்தீங்க அப்படின்னா கடவுள் உங்களுக்கு நீங்கள் இந்த இடத்துக்கு போங்க அப்படின்ட்டு கடவுள் வந்து உங்களுக்கு வந்து அந்த இடத்த காமிப்பார். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நிறையா பேர் பார்த்தீங்கன்னா அவங்க இஷ்ட தெய்வத்தை வழிபடும் போதோ, அதே மாதிரி வந்து குல தெய்வத்துக்கிட்ட போயிட்டு மன்றாடி இந்த நோய்க்கு என்ன தீர்வு அப்படின்னு கேட்கும்போது என்னுடைய வீடியோ அவங்களுக்கு போகுது. அப்போ அவங்க உடனே என்னை காண்டாக்ட் பண்ணி அடுத்த நாளே வர்றாங்க. அப்போ என்ன அப்படின்னா அது வந்து ஒரு கடவுள் செயல். அப்போ அவங்க வந்து நல்லா இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல அருமையான ரிசல்ட் ஆகிட்டு போகிறாங்க. நல்லா இதுவரையும் அவங்களால வந்து நடந்து எதுவுமே பண்ண முடியாது, அவங்களே வாலண்டரியாக செய்கிற அளவுக்கு வந்து மாறிடுறாங்க. இது மாதிரி எத்தனையோ பேர் பெரிய மருத்துவர் கைவிட்டார், இனிமேல் இந்த பேஷண்ட்டே பொழைக்க மாட்டாங்க அப்படின்ட்டு. அதாவது தமிழ்நாட்டில் பெரிய மருத்துவமனை, ஆனால் அங்கே முடியாது, உங்கள் வீட்டுக்கார் பொழைக்க மாட்டாருன்னு அனுப்புகிறாங்க. நாங்கள் அந்த பேஷண்ட்டை எடுத்து சரி பண்ணி அவங்கள ஆண்டு கணக்கில் வாழ வச்சுருக்கோம். அப்போ இதெல்லாம் வந்து நாங்கள் செய்கிற சிகிச்சை கிடையாது. உங்களுக்கு எங்ககிட்ட வரும்போது கடவுள் உங்களுக்கு அளிக்கக்கூடிய வந்து ஒரு நன்மை. அதுதான் கடவுள் தான் வந்து குணம் அளிப்பவர். இந்த கடவுள் கருணை வந்து உங்களுக்கு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்களும் எங்களை தேடி வருவீங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா எலும்பு மூட்டு நரம்பியல் சார்ந்து எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் வந்து ஒரு வீடியோ பண்ணிவிட்டு, இது மாதிரி எனக்கு வந்து இந்த இடுப்பு வேலை செய்யலை, எனக்கு இவ்வளோ தான் நடக்க முடியுது, காலை பிடிச்சி இழுக்குது, இல்லை எனக்கு பக்கவாதம், எனக்கு கை இவ்வளவு தான் வருது, இதுக்கு மேலே எனக்கு வரமாட்டுது, கால் இந்த நட தான் இருக்குது, உடம்பெல்லாம் கனமாக இருக்குது, இப்படி பக்கவாதத்தில் பாதிக்கப்பட்டு நீங்கள் சரியாகக்கூடிய நபராக இருக்கலாம். நீங்கள் சரியாகக்கூடிய நபராக இருக்கலாம், ஆனால் உங்களுக்கு வலி தெரியாது. அப்போ நீங்கள் எங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட ஓப்பனாக கேட்கலாம். உங்களுடைய சிடி ரிப்போர்ட்டு, அதே மாதிரி உங்களை வந்து உங்கள் கை எப்படி வேலை பார்க்குது, உங்கள் கால் எப்படி வேலை பார்க்குதுன்னு ஒரு வீடியோ பண்ணி எங்களுக்கு அனுப்புனீங்கன்னா, அல்லது உங்களோட மனக்குறையை சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி உங்கள்கிட்ட பேசி எந்த அளவுக்கு அது சரியாகும். இப்போ பார்த்தீங்கன்னா நிறையா பேஷண்ட்ஸ் கால் பண்ணுறாங்க. ஆனால் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வேறு வேறு மெடிக்கல் கம்ப்ளைண்ட் இருக்குது. அதை வச்சு அவங்கள சில பேரை வந்து நம்ம பார்க்க முடியாத சூழ்நிலை ஏற்படுது, அவங்கள வர வேணான்னு சொல்லிடுறோம். அதே மாதிரி உங்களுக்கு எந்த அளவுக்கு சரியாகுமோ அதை சொல்லி தான் நாங்கள் சிகிச்சையே அளிக்கிறோம். நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் ஒரு வீடியோ போட்டு அந்த ரிப்போர்ட்டை சிடி ஸ்கேன் போட்டு எனக்கு எந்த அளவுக்கு சார் சரியாகுன்னு கேட்டிங்கன்னா அதை சொல்லியே நாங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணுவோம். இப்போ நாங்கள் யூடியூப்பில் வர்றதற்கு காரணமே என்ன அப்படின்னா, வழி தெரியாமல் நிறைய பேர் இருப்பீங்க. உங்களுக்கு நாங்கள் அளிக்கக்கூடிய சிகிச்சை பயனுள்ளதாக இருக்கும், ஆனால் அது உங்களுக்கு தெரியாது. அப்போ தெரிய வைக்கணும் அப்படின்னா இந்த யூடியூப் போன்ற சமூக வலைதளங்கள் மூலமாக தான் நம்மளை வந்து ரீச் பண்ண முடியும், நீங்கள் எங்களை வந்து ரீச் பண்ண முடியும். ஸோ இந்த 25ஆம் ஆண்டு 2025ஆம் ஆண்டு எல்லோருக்கும் மகிழ்ச்சிகரமான ஆண்டாக அமைய வாழ்த்துக்கள். மீண்டும் உங்களுக்கு இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உங்களுக்காக இயன்முறை மருத்துவர் டாக்டர்.M.காமராஜ், A.K பிசியோதெரபி கிளினிக், இளையான்குடி. நன்றி.